கால் கிலோ அரை கிலோ ஒத்துங்க. இந்தா 2 கிலோ ஒரே கோழி.
அட்டாடாடாடா, இந்த மாதிரி வந்தா பரவாயில்லையே, எல்லாம் சில்லறை காசால வருது. யோ, நீ இத பாத்துக்கியா, கிலோ கணக்குல வந்திருக்குது. ஒரே கோழி, ஒரே கோழி 2 கிலோ. 2 கிலோ. கொஞ்சம் குறைத
ஏய் நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நிறுத்து தாயா போடுறேன்.
அது இல்லையா, ஒரே கோழி 2 கிலோ போட சொன்னா நீ என்ன துண்டு துக்குடையெல்லாம் போடுற?
இதுல 1.5 கிலோ தான் இருக்கும், இன்னொரு 1/2 கிலோ போட தேல.
இந்த டுமுக்கா கொடுக்கறது டம்கா கொடுக்கறது என்கிட்ட வேணாம். ஒரே கோழி 2 கிலோ போடு, இல்லாட்ட வேற கடையை பாத்துக்கிறேன்.
ஐயோ இரு இரு, காலங்காத்தால வந்துட்டு போனி பண்ணாத போறீங்க. உனக்கு என்ன இப்ப ஒரே கோழி 2 கிலோல வேணும், அவ்வளவுதானே? பார்த்தா கோயா மாதிரி தான் இருக்கிறான். பாத்தியா, கரெக்டா 2 கிலோ போதுமா?
நிறுத்துப்பா. ஒரே கோழி 2 கிலோ கேட்டா நீ 2 கோழியை போட்டு 2 கிலோ காமிக்கிறிய.
நாயா அடம் பூச்சிக்கின்னு, இது ரெண்டும் ஒரு கோழி தான்யா.
வடிவேலு, எங்க ஊர்லயே அதிகமா படிச்சது நான் தான். 3ஆம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன். என்னை அவ்வளவு சுலபமா ஏமாத்த முடியாது.
கொஞ்சம் கஷ்டப்பட்டா ஏமாத்தலான்றியா? அத பாரியா, இந்த 2 கோழியும் ஒண்ணுதான்.
அது எப்படி?
நான் புரியாத பேசினேன். இந்த கோழி பெருசாரு சொல்ல உரிச்சது, அதே கோழியை சின்ன வயசுல புடிச்சு உரிச்சது. இது ரெண்டு ஒண்ணு தானே?
ஓஹோ அப்படியா? ஏப்பா இத முதல் சொல்லக்கூடாதா? நானா இருக்க கண்டு புரிஞ்சுக்கிட்டேன். இதே ஒரு மாங்காய் மடைனா இருந்தா விசாரிக்காம கொள்ளாம வாங்கிட்டு போயிருப்பான்ல. வியாபாரத்தெல்லாம் ஒரு டெக்னிக் வேணுப்பா. வெட்ட வேணா, நானே வெட்டிக்கிறேன்.
அப்படியா? இந்தா.
போடு. எவ்வளவு பருவா?
35 45 ஒரு 80 பா.
இந்தா.
ஆ குடுற.
எதனா சில்லற கூட்டு.
இந்தா.
டொக்கியா.
மூளை வேணுமா?
வா போலாம்.
என்னடா ஐயா சொன்ன மாதிரி 2 கிலோ கோழி வாங்கினியா இல்ல அதுலயும் கம்சன் அடிச்சிட்டியா?
கமிஷன் அடிக்கல. 2 கிலோ ஒரு கோழி.
டேய், என்ன என்ன குருடன்னு நினைச்சிட்டியா? இது எத்தனைடா?
ஒரு கோழி.
இது மொத்தம் டேய், இது எத்தனை கால்ரா?
ஒரு கோழி. ஒரு கோழி. 2 காலு.
இது மொத்தம் அடே, என்ன என்னடா குழப்பற நீ?
2 காலு. ஒரு கோழிக்கு 2 காலு. அட வடிவேலு தாங்க சொன்னா.
வடிவேல் என்ன பெரிய கம்ப்யூட்டரா? வா நான் கேக்குறேன். இந்தப்பா கசாப்பு, ஒரு லூசு பையனை கோழி வாங்க அனுப்புனா நீ ஏமாத்துறதா? 2 கோழியை ஒரே கோழின்னு சொல்லி நீ எப்படி விற்கலாம்?
நீ என்ன படிச்சுக்கிற?
கோழி வாங்குறதுக்கெல்லாம் டிகிரி முடிச்சுட்டு வருவாங்களா?
இல்லையா, அவர் 3னாரு, நீ என்ன படிச்சுக்கிற கேட்ட.
2
அப்ப உனக்கு வேற மாதிரி சொல்லணும். இதோ பார், அங்க ஒரு சின்ன பையன் போட்டா இருக்குதா, தெரியுதா? அது யாரு?
தெரியுது. தெரியலையே,
அது நான் தான் 7 வயசுல எடுத்தது. பக்கத்துல ஒரு ஆள் போட்டோ இருக்குதா, அது யார் தெரியுதா?
அது நீதான்.
தெரியுதா? 27 வயசுல எடுத்தது. அது சின்ன வயசுல எடுத்த படம், இது 27 வயசுல எடுத்த படம். அதே மாதிரி இந்த கோழி பெருசாரு சொல்ல உச்சது, அதே கோழி சின்னதாருக்கு சொல்ல உச்சது, அதே பெருசாருக்கு சொல்ல உச்சது இதே.
எப்படி எப்படி?
இந்த கோழி சின்ன வயசுல உச்சது, அதே ரெண்டு ஒண்ணு தானே.
ஐயோ, ரொம்ப குழப்புறீங்களே ஐயா.
அத விவரமா சொல்றாருல.
ரத்தம் வேணுமாப்பா?
டேய் குச்சி கணக்கு தலையா, உனக்கு தாண்டா ரத்தம் இல்ல கசாப்பு, இவனுக்கு ரத்தம் ஏத்து.
டிரைவரு.
டேய் இப்ப நான் என்ன வண்டி ஓனர்னு சொன்னா இதான் சமயம் டிரைவர் டிரைவர் நக்கல் பண்றியா நீ?
சரி சரி வா, முட்டை கடைக்கு போலாம்.
எந்த குட்டை கடைக்கு நான் வரலடா, கோழி குழப்பமே என்னால தாங்க முடியல. இனி உன் கூட நான் வந்தா காரை எவனாவது மேல விட்டுருவேன். நீ தனியா போ, போடா.
வனத்தில் ஓராண்டே கொண்டு வந்தான் ஒரு தோண்டே, அதை கூத்தாடி கூத்தாடி அப்புறம் என்ன, கூத்தாடி கூத்தாடி போட்டு உடை தாண்டி. ஐயோ, சட்டை எரிஞ்சு போச்சே, தெரிஞ்சா என்ன தொலைச்சிடுவாங்களே, தெரியாம மடிச்சு கொடுத்துருவோம்.
யோ இஸ்திரி, முதலாளி லொள்ளு லொள்ளு கத்துறாரியா, நீ சட்டை தேய்க்கலன்னு பரவாயில்ல கொடுத்துரு.
எப்போ தேய்ச்சிட்டேன், எடுத்துட்டு போங்க.
ஹேய், என்ன இப்படி பாக்குற?
என் மொழியே அப்படி தாங்க.
அந்த முடியில புளிய வச்சு அடைடா. இந்தாங்க.
ஏண்டா ஒரு சட்டையை தேய்க்கிறதுக்கு இவ்வளவு நேரமா?
சட்டையா இது சர்க்கஸ் கூடார மாட்டு இருக்குது. நாலா பக்கம் உள்ள பூந்து தேய்க்க வேண்டாம்.
கொண்டா, பெரிய சட்டையை தேய்க்கிறான் நான் தேய்க்கிறது. ஐயையோ, என்னடா இது, சட்டையில ஓம் படம் தெரியுது.
இங்கிருந்து பார்த்தா உங்க படம் தெரியுது.
ஐயையோ,
Glad to meet you. சம்பளம் எப்ப கொடுக்குறீங்க?
விடுறா கைய, நீ செஞ்ச வேலைக்கு சம்பளம் வேறயா? ஏண்டா இப்பதான் ஒரு புதுசா ஒரு சிலி சட்டையை தச்சு பொட்டி போட்டு வாடான்னா இவ்வளவு பெரிய ஓட்டையை போட்டு வந்து நிக்கிறியே, உன்னை என்ன சொல்றது?
ஓட்டை நானா போட்டேன், இஸ்திரி பாட்டவன போய் கேளுங்க.
ஏய் டேய், இஸ்திரி போட்டு நிறுத்துறா.
டேய், இது என்ன சட்டையா பயாஸ்கோப் காட்டுற கண்ணாடியாடா?
அயோக்கிய பயல.
யோ, வாய்க்கு வந்தபடி பேசாத, குடிச்சிருக்கிறியா?
பல்ல கழட்டி போடுவேன். நீ குடிச்சிட்டு நான் குடிச்சிட்டேன்னு சொல்றியாடா? ஏன்டா சட்டையில ஓட்ட போட்ட?
இந்தா, என் தொழிலை பத்தி பேசாத, என்னை பத்தி ஆயிரம் கேவலமா பேசு, மூஞ்சில காரி தூப்பு.
நாயே நாயே நாயே, எச்சு பொறுக்கி எச்சு பொறுக்கி, பரதேசி பண்ணாட
<laughs> இது சரி, ஆனா என் தொழிலை மட்டும் கேவலமா பேசாத. இது வரைக்கும் நான் எல்லா மாதிரி துணியும் இஸ்திரி போட்டிருக்கிறேன். டெரி காட்டனு, டெர்லின்னு, உள்ளி உள்ளி.
சொல்லி சொல்லி தட்டி போடுவேன். இதெல்லாம் என்கிட்ட சொல்ற?
இது வரைக்கும் யாருக்கிட்ட இருந்தும் கம்ப்ளைண்ட் கிடையாதியா. நீ ஓட்ட சட்டைய குடிச்ச விட்டு என்ன வம்பு கிழக்குற.
டேய், குடிச்சிட்டு பொட்டிய போட்டு என் சட்டையை ஓட்டையை போட்டதும் இல்லாம பேச்சு வேற. அயோக்கிய பயல.
போடா போடலங்க பையில.
என் வண்டி போச்சே, என் தொழில் போச்சே, என் வண்டி. ஐயோ ஐயோ, என் வண்டி அக்கு வர ஆணி வர கழட்டி போட்டானுங்களே. அட பாவிங்களா, நீங்க நல்லா இருப்பீங்களா? வடிவேலு வடிவேலு.
ஏய், ஆறாவன் வண்டியை ஓடிச்சது வெளியே வாடா சோமாரி.
கேப் மாறி
மல்லு மாறிய
கருமாரி.
ஏய், அது சாமி பர்றா முச்சமிக்கு செய்யறது செஞ்சுட்டு உள்ள உட்காந்து நிக்கிறியா? வெளியே வாயா.
வாயா வெளிய.
வாயா.
அந்த நானு வெளிய வாடா.
ஏய் கம்முனு கடுறா, பூச்சி நச்சு முச்சிட போறாங்க. என்னைய மாதிரி பாடியா இருந்தாலும் பரவாயில்ல.
ஏய் கவனக்காரா. ஏய் ஏய்
ஏய், யாரா நீ?
இவன் தாங்க கசாப்பு வள்ளிக்குப்பம் வடிவேலு,
பயங்கரமானவன்.
அது சரி, வீட்டுக்குள்ள ஏன் வந்து கத்துற?
வெளியே வந்து கத்துனா கேட்காத. அதான் யோ, சோறு போடுற லட்சுமி அத்தை எட்டி வச்சு படாத இடத்துல பட்டு ஒஞ்சி போச்சு.
விஷயம் என்ன?
அதே
எந்த லட்சுமி?
இவர் தள்ளின்னு போய் தேய்க்கிற லட்சுமி இஸ்திரி பொட்டி வண்டி அத்தை உடச்சிட்டியே, ஒரு 1000 ரூபாய் கூட நாங்க தகராறு இல்லாத போடுறோம்.
முதலாளி. அவன் காசு கேட்கறான், ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் கொடுத்து துரத்துங்க.
அடச்சே, அறிவேட்டவன 1000 2000ங்கிறது உனக்கு சாதாரணமா இருக்கா? நான் கீழே இறங்கி வர்றேன்.
இந்தப்பா பணம் கொண்டு வந்து கொடுப்பாரு. கார் கண்ணாடி கண்ணாடி உடைச்சிடாதீங்க.
வாங்க வாங்க வாங்க, கப்புன்னு பணத்தை எடுத்து கொடுத்தீங்கன்னா போடலாம், வேலை நிறைய இருக்குதுங்க.
யோ, உன் ஆளு செஞ்ச வேலைக்கு அவன்ல எனக்கு கொடுக்கணும், என்னமோ நான் கொடுக்கணும்ன்றிய. எல்லாரும் வெளியில போங்க.
முதலாளி என்னங்க நீங்க பணம் கொடுப்பீங்க நம்பி நான் சொல்லிட்டேன். கையில கட்ட வச்சிருக்கான், பட்டுன்னு கண்ணாடி உடைச்சிட்டான்னா.
ஐயோ,
ஐயோ, கண்ணாடி எல்லாம் உடைச்சிட்டா நீ. போற போக பார்த்தா ஹெட்லைட்டே கை போல் இருக்க, கை வச்சிட்டியா நீ?
இருடா.
பேக் கண்ணாடி உடைச்சிட்டான்.
டேய் டேய்
முதலாளி, அது ஹெட்லைட்டு.
டேய் டேய் டேய்,
ஐயோ,
நிறுத்துடா.
நீ துட்டு தரா கண்டே உன் வண்டியில தொண்டி அம்பாசிடர் வண்டி அடிக்குது பார் நொண்டி.
அடாடாடாடாடா, என்ன ரைம், எங்க இருந்து என்னத்த வருது இதெல்லாம்?
வாயில இருந்தாடா ஒட்டின்னு போடா பேமானே, ஒட்டின்னு போடா. டேய்.
போங்கடா.
போங்கடா, ஓட்டிட்டு போ.
இதெல்லாம் ஒரு டயர்னு உருட்டிட்டு போறானுங்க பாரு.
ஐயோ,
இப்ப திருப்தியா உங்களுக்கு? போங்கடா. என்ன முதலாளி காரை அநியாயத்துக்கு உடைச்சிட்டு போயிட்டானுங்க.
அடச்சே, ஒவ்வொன்னா சொல்லி அவங்கள உடைக்க வச்சுப்புட்டு இப்ப நியாயம் பேசுறான். நியாயம். அடுத்த மாசத்துல இருந்து ஒண்ணு சம்பளமே கிடையாது.
இந்த மாசமே எனக்கு சம்பளம் வேண்டாம், அதான் காரே இல்லையா, அப்புறம் எதுக்கு சம்பளம்?
ஏன் முதலாளி காரையிலே நீ எப்படி போவீங்க? என்னது?
இப்படியா போறோம்.
குதிரை வண்டிதான்.
ஆஹா,
ஏண்டா சங்கு, ரொம்ப நாளா இந்த இடது கால் மாத்திரம் குடையுதே, அது ஏன்?
என்ன முதலாளி? வயசாகி போச்சு முதலாளி.
ஏண்டா இதுக்கான வயசு தானே இந்த காலுக்கு ஆயிருக்குது, இதுல குடைச்சல காணுமே.
இந்த குடைச்சல் விடுங்க முதலாளி.
ஆ ஆ
டிரைவர் கோயந்தல்ல, அவன் குடைச்சல் தாங்க முடியல. லெப்ட்ல போனா ரைட்ல போறான், ரைட்ல போனா லெப்ட்ல போறான்.
ஆ
அப்பப்ப நைட்ல ஒரு மரியாதை கிடையாது முதலாளி. முதலாளி, எங்க ஊர்ல ஒரு டிரைவர் இருக்கான். டிரைவர் நான் டிரைவர், அப்படி ஒரு டிரைவர். முதலாளி சீட்ல உட்கார்ந்தா அவன் உட்கார்ந்தே வண்டி ஓட்ட மாட்டான்.
பிறகு எப்படி ஓட்டுவான்?
நின்னுகிட்டு ஓட்டுவான். அவ்வளவு மரியாதை. அவனுக்கு உடனே லெட்டர் போட்டு வர சொல்லட்டுமா?
ஓஹோ, வர சொல்லு, வர சொல்லு.
முதலாளி, இந்த காலு ஏன் இப்படி குடையும் தெரியுமா? அவனுக்கு பிடிச்ச உருளைக்கிழங்கு வாழைக்காய் ஐட்டமா போட்டு தாக்குறான்.
ஐயோ,
அதனாலதான் இந்த கால் குடைச்சலு. எங்க ஊர்ல ஒரு சமையல்காரர் இருக்கான். அவன் கில்லேடுக்கு கில்லேடு, அரைக்கீரை முளைக்கீரை அகத்திக்கீரை புளிச்ச கீரை இப்படி கீரை ஐட்டமா போட்டு தாக்குவான்.
அவன் என்ன சமயக்காரனா சித்தனா?
அவன் ஒரு பித்தனுங்க. அவனை தந்தி கொடுத்து வர வைப்போமா?
அவன் வந்தா
இந்த நாய் ஓடிட வேண்டியதுதான்.
முதலாளி,
யார பார்த்து நாய்ங்கிற?
ச்சே, உன்னை பார்த்து நாயின்னு சொல்லுவனா? நீ தான் பேயாச்சே.
என்னங்க இடைத்தேர்தல் வந்துருச்சுங்க. இந்த தேர்தல்ல கண்டிப்பா நீங்க நின்னே ஆகணும். இனிமே நீங்க மண்ணை தொட்டா பொண்ணாகும், தவிட்ட தொட்டா தங்கமாகும்.
என்ன தொட்டா?
கையை அழுக்காகும்.
எனக்கு ஜனங்க ஓட்டு போடுவாங்களா?
நீங்க நோட்டை போட்டீங்கன்னா அவங்க ஓட்டை போடுறாங்க. கள்ள ஓட்டுக்கு இவ்வளவு, நல்ல ஓட்டுக்கு இவ்வளவுன்னு அவங்களே ஒரு ரேட்டை பிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இதுல வள்ளி குப்பம் வடிவேலு எக்ஸ்பர்ட். அவன் மட்டும் கையை நீட்டி சில்லறைய வாங்கிட்டான் உங்களை ஜெயிக்க வச்சே தீருவான்.
அவன் நமக்கு எதிரியாச்சே, அவன்கிட்ட போய் நாம எப்படி நிக்கிறது?
அட என்னங்க நீங்க விவரம் புரியாத ஆளா இருக்கீங்க. அரசியல்ல பகையேது உறவேது. இன்னைக்கு நல்ல நாள். முதல்ல மனுவை போடுவோம், அப்புறம் வடிவேலுவை போய் பார்ப்போம்.
பாப்போம்.
இல்ல, முதல்ல தேர்தல்ல நிக்கிறேன், பள்ளிக்கூடம் கட்டினா நல்லது, பாத்ரூம் கட்டணுன்றிய.
பள்ளிக்கூடமா இருந்தா என்ன, பாத்ரூமா இருந்தா என்ன, ரெண்டுலயும் உட்காரத்தான் போறாங்க.
ஆமாங்க, பள்ளிக்கூடம் இல்லைன்னா ஒன்னையும் கட்டிடாது, பாத்ரூம் இல்லைன்னா கெட்டிடும்.
கொடுங்க. இன்ஜினியரிங் காலேஜ், மெடிக்கல் காலேஜ், அசந்தா செத்த காலேஜ் கூட அட்மிஷன் போட்டு அள்ளிடலாம்.
ஓஹோ, நரிக்குடி.
நரி குட்டியா பொட்டி உள்ளார வச்சு கொண்டாந்துக்கிறீங்களா?
அட பேர்பா,
பொட்டியில இருக்கிறது துட்டு.
ஓ,
ஆயிரு. மக்களே நல்லா கேட்டுங்கப்பா. ஐயாவோட சின்னம் குதிரை சின்னம். குதிரை சின்னத்தை பார்த்து
போடுங்கய்யா ஓட்டு.
அட குதிரை சின்னத்தை பார்த்து
போடுங்கய்யா ஓட்டு.
நீ துட்ட இங்க நீட்டு,
அப்புறம் போடுறோம் ஓட்டு.
நிறுத்து நிறுத்து நிறுத்து, கவலைப்படாதீங்க. வாங்க வாங்க, நீங்க தான் எதிர்கால எம்எல்ஏ. வாங்க வாங்க. மாப்பிள, இவரு நம்ம தொகுதியில நிக்கிறாரு.
இதே தொகுதியிலையா இவரு மணிக்கிறாரு?
ஆமா, இவரு கழுத. இவரு கழுத சின்னத்துல நிக்கிறாரு.
சரி, அதுக்கு 4 கால் தானே, அட்ஜஸ்ட் பண்ணி போட்டலாம். நம்ம கண்டிஷன்லாம் சொல்லிட்டியா?
எல்லாம் சொல்லிட்டேன்.
எல்லாம் சொல்லிட்டாருங்க. நானும் ரெடியா வந்திருக்கேன். இந்தாங்க புடிங்க பணத்தை.
அத்த புடிச்சிக்கலாம், அது எங்க ஓடியா போட போகுது. சரி, நீங்க போங்க.
அப்போ ஓட்டெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும்.
கைத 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 கைத,
யாரும் மறந்துடாதீங்க. கழுத சின்னம். வணக்கம்.
கூமுறாரு, ஏன் கூமுறாரு?
அதான் பழகி போச்சு.
தம்பி, இருக்கிறதா ஆளுக்கு ஒரு ஓட்டு. இப்போ நீங்க ரெண்டு பேரும் கையிலயும் பணம் வாங்கிக்கிறீங்க. நான் யாருக்குன்னு ஓட்டு போடுவேன்? அதான் யோசனை பண்ணி நினைக்கிறேன்.
நீ முதல்லயே யோசிச்சிருந்தா இவன்லாம் எலெக்ஷனுக்கு வந்திருப்பானா? நீ ஏன் யோசிக்கிற? அதெல்லாம் என்னன்னு விடு. உனக்கு பாத்ரூம் வேணுமா வேணாவா?
வேணும்.
ரெண்டு பேர் வந்தா அண்ணன், ஆம்பளை ஒரு பாத்ரூம், பொம்பளைக்கு ஒரு பாத்ரூம்.
அண்ணே, ஒண்ணுக்கு பேசல, கொஞ்சம் இறக்கி கட்ட சொல்லுங்களேன். தலைக்கு மேல இருக்குதுன்னு எச்ச கூட துப்ப முடியலன்னு.
நீ கவலைப்படாத, குழந்தைங்களுக்கு ஒரு பாத்ரூம் கட்டிடலாம், அதுல அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
அப்பா கைக்கு எட்டந்து எட்டாவது போடுமோன்னு நினைச்சேன்.
வாங்க வாங்க, இறங்குடா போதும்டா.
இருங்கண்ணே, கட்டிட்டு வரேன்.
அட கீழே இருந்தா கட்டுறதுக்கு 1000 பேர் இருக்கிறாங்க. இவனை யார் யா ஏத்தி விட்டது?
கேட்க மாட்டேன்றானே.
அடடா, கார்ல குதிரை ஏறி வருது.
என்னத்துக்கு வருது?
கடிக்கத்தான் கவனிச்சுக்குவோம்.
ஏண்டா சங்கு புள்ள, என்ன தோரணம் எல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கானுங்க?
உங்களை வரவேற்கத்தான்.
நான் தான் தேர்தலில் தோத்து போயிட்டேனே, எனக்கு எப்படி வரவேற்பு கொடுப்பான்?
தோல்வினா சாதாரண தோல்வியா? டப்பா டான்ஸ் ஆடுற அளவுக்கு டெபாசிட் போயிடுச்சே.
ஏய், விளக்கமா கேட்டேன், என்னன்னு கேளியா?
வணக்கம் வணக்கம்.
என்ன?
அட என்ன மொட்டையா கேக்குற, பவமா கேளியா?
எதுக்கு அதெல்லாம் கட்டுறீங்க?
உங்க புண்ணியத்துல பாத்ரூம் கக்ஸ் கட்டி திறப்பு விழா வரல வந்துக்கிறோம். எல்லாரும் ஆவலா காத்துனுக்குறோம்.
எங்க காலையில இருந்து யாருமே போகாம இருக்காங்களா?
அசிங்க பிடிச்ச பசங்க. முள்ளங்கி பத்த மாதிரி 2 லட்சத்தை மொய் எழுதுனே, என்ன தேர்தல்ல தோக்கடிச்சிட்டு இதை துற அதை துறன்ற.
அதுங்க தோடா கைத வருது.
எதுக்கு?
உதைக்கிட்டான். அடடே, கார் டிரைவரியா சைக்கிளுக்கு டிரைவர் ஆகிட்டீங்களா? வண்டி என்ன பண்ணீங்க, வித்துட்டீங்களா?
அததான் வித்து சொலையா 2 லட்சம் கொடுத்தனே, கை நீட்டி வாங்கினியே, கடைசியில என்ன தோக்கடிச்சிட்டியே.
உங்களுக்கு டெபாசிட் போச்சா?
ஆமா.
ஆமா, உன் ஓட்டு என்னாச்சு?
ஊர்ல இருக்குல்ல.
எந்த ஊரு?
பள்ளத்தூர்.
அந்த ஓட்டை அங்கேயே போட்டு போத. நீ எல்லாம் ஏன் எம்எல்ஏவுக்கு வந்து நிக்கிற? இருந்தாலும் கசாப்பு, நீ செஞ்சது தப்பு.
நான் தப்பு தண்டாவுலாம் போற ஆளு கிடையாது. என் மனசாட்சி தொட்டு சொல்றேன்.
அதுவே தப்பு. மனசாட்சி இங்க.
சரி, என் மனசாட்சிக்கு விரோதமா நான் எதுவுமே செய்யலீங்க.
இந்த பாரு, நீ ஒழுங்கா நடந்திருந்தா நான் ஜெயிச்சிருப்பேன், இல்ல அவர் ஜெயிச்சிருப்பாரு.
ரெண்டு பேருக்கு நடுவுல ஒரு லாரி டிரைவர் சுயேட்சையா நின்னு 15 ஓட்டுல தட்டிட்டு போயிட்டாங்க.
யோ, சாமி மேல சத்தியமா நான் உங்களுக்கு தான் ஓட்டு போட்டேன், நான் நம்ப மாட்டேன்றீங்களா? உங்க கையில துட்டு வாங்கும் போது நீ என்ன சொன்ன?
ஐயா சின்ன குதிரை சின்ன, அதை பார்த்து குத்துங்கன்னு சொன்னோம்.
நீ என்ன சொன்ன?
கழுத சின்னம், அதுல குத்துங்கன்னு சொன்னேன்.
ரெண்டு பேராண்டியும் கை நீட்டி துட்டு வாங்கிட்டு துரோகம் பண்ணலாமா? அதனால கழுதையில ஒரு குத்து, குதிரையில ஒரு குத்து. என்னங்கடா?
அட பாவிங்களா, கழுதியிலே குதிரையிலே மாத்தி மாத்தி குத்தி ஓட்ட செல்லாத ஓட்டாக்கிட்டீங்களாப்பா.
ஐயோ, எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது.
உங்களுக்கு ஆத்திரம் வந்தா எங்களுக்கு சீக்கிரம் வந்து அந்த பாத்ரூம் திறந்துங்களேன். ஆசையா ஆம்பளை பாத்ரூமுக்கு பரமசிவம் பாத்ரூம்னு வச்சுக்கிறோம். உங்க வீட்டுக்காரம்மா பேர் தான் பொம்பளை பாத்ரூமுக்கு.
சின்ன வீடா பெரிய வீடா?
சின்ன வீடு தான், பார்வதி பொம்பளை பாத்ரூம்.
முதலாளி, ரூபா கொடுத்து கொடுத்துட்டீங்க, வாங்க நம்ம போய் முன்ன இருப்போம்.
வரலையா?
பேப்பர்ல வருமுங்க. பேரு
பேப்பர்லயா? யோ, பேப்பர்ல எல்லாம் வருதா? போய் திறந்து வாயா.
வாங்க வாங்க.